விதியை வெல்ல முடியுமா என்ற தத்துவத்தை விளக்கும் ஒரு பிரபலமான கதையாகும். எமதர்மனும் சிட்டுக்குருவியும் விதி பற்றிய கதை. முன் ஒரு காலத்தில் ஒரு முனிவர் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். அவர் உயிரினங்கள் மீது மிகுந்த கருணை கொண்டவர். ஒரு நாள் யமதர்மராஜா அந்த வழியாக பூமிக்கு விஜயம் செய்தார். யமன் நடந்து செல்லும்போது அங்கே ஒரு மரக்கிளையில் அமர்ந்திருந்த ஒரு சிறிய சிட்டுக்குருவியை உற்று பார்த்தார். அவரது பார்வையில் ஒருவிதமான ஆச்சரியமும் குழப்பமும் தெரிந்தது. பிறகு அவர் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார். இதை கவனித்த அந்த முனிவர் பதறிப்போனார். ஐயோ, யமதர்மனே இந்த சின்னஞ்சிறிய குருவியை இப்படி உற்று பார்த்துவிட்டு செல்கிறார் என்றால் நிச்சயமாக இதன் ஆயுள் முடிய போகிறது என்று அர்த்தம். யமன் கண்ணில் பட்டாலே மரணம் நிச்சயம். பாவம் இந்த குருவி என்று நினைத்து வருந்தினார். அந்த குருவியை காப்பாற்ற நினைத்த முனிவர் தனது யோக சக்தியை பயன்படுத்தினார். இந்த குருவி யமன் கண்ணில் படாதவாறு வெகு தொலைவில் இருக்க வேண்டும் என்று நினைத்து அந்த நொடியே தனது மந்திர சக்தியால் அந்த சிட்டுக்குருவியை ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் உள்ள ஒரு அடர்ந்த காட்டில் கொண்டு போய் சேர்த்தார். இப்போது குருவி பாதுகாப்பாக இருக்கும், யமன் கண்ணில் படாது என்று நிம்மதி பெருமூச்சு விட்டார். சிறிது நேரம் கழித்து யமதர்மன் மீண்டும் அதே வழியாக வந்தார். முனிவர் அவரிடம் சென்று, யமதர்மரே, சற்று முன் அந்த சிட்டுக்குருவியை ஏன் அப்படி ஆச்சரியமாக பார்த்தீர்கள்? உங்கள் பார்வையின் அர்த்தம் என்ன என்று கேட்டார். அதற்கு யமன் சிரித்துக்கொண்டே பதிலளித்தார். முனிவரே, நான் அந்த குருவியை பார்த்தபோது எனக்கு மிகவும் குழப்பமாக இருந்தது. ஏனெனில் என் கணக்குப்படி இன்னும் சில நொடிகளில் அந்த குருவி இங்கிருந்து ஆயிரக்கணக்கான மைல்கள் தொலைவில் உள்ள ஒரு காற்றில் ஒரு பெரிய பாம்பின் வாயில் சிக்கி இறக்க வேண்டும் என்று விதி எழுதப்பட்டிருந்தது. இந்த சிறிய குருவி எப்படி இவ்வளவு குறுகிய நேரத்தில் அவ்வளவு தூரம் சென்று அந்த பாம்பினிடம் சிக்கும்? இது சாத்தியமா என்று வியந்து பார்த்தேன். ஆனால் இப்போது பார்க்கிறேன், அந்த குருவி இங்கே இல்லை, விதிப்படியே அது அங்கு சென்று விட்டது போலும் என்றார். முனிவர் அதிர்ச்சியில் உறைந்து போனார். அந்த குருவியை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் அவரே அதை யமன் குறிப்பிட்ட அந்த இடத்திற்கு தனது சக்தியால் அனுப்பி வைத்தார். அங்கே காத்திருந்த பாம்பு அந்த குருவியை உணவாக்கிக் கொண்டது. விதியை யாராலும் வெல்ல முடியாது. நாம் விதியை மாற்ற நினைத்து செய்யும் செயல்கள் கூட அந்த விதியை நிறைவேற்றுவதற்கான வழியாகவே அமைந்துவிடும். நடப்பது நடந்தே தீரும். அதை ஏற்றுக்கொண்டு வாழ்வதே சிறந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்துவிட்டு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளவும்.